குறையுதுங்கிறாங்க. அது முக்கியமான காரணமா பாக்குறீங்க?
ஓடிடி வர்றதுக்கு முன்னாடியும் வாசிப்பு கம்மியாக தான் இருந்துச்சு. ஓடிடி சினிமா மட்டும் கிடையாது. நீங்கள் மறுபடியும் மறுபடியும் எதுக்கு எது கம்மியானாலும் சினிமா தான் காரணம் சொல்லாதீங்க. சினிமா ஒரு ஆர்ட் ஃபார்மு, அதே மாதிரி வாசிப்பும் முக்கியமானது. சினிமா தான் காரணம் சொல்கிறது ரொம்ப ஏற்றுக்க முடியாது. எப்படி அம்மா அப்பா சினிமாவுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்களோ அது மாதிரி அம்மா அப்பா லைப்ரரிக்கு கூட்டிகிட்டு போகலாம்ல. ஒரு படம் வந்தால் அம்மா அப்பா வந்து குழந்தைங்கள சினிமா கூட்டிகிட்டு போகிறாங்கல்ல, அதே மாதிரி அதே அம்மா அப்பா ஒரு அப்பா பையனை வந்து லைப்ரரி கூட்டிகிட்டு போகலாம்ல. அந்த மாதிரி அம்மா அப்பாக்கள் தான் வந்து என்ன சொல்கிறது, பிள்ளைங்களோட வாசிப்பை, பிள்ளைங்களுக்கான புத்தக பழக்கத்தை வந்து அம்மா அப்பாக்கள் வந்து உறுதி பண்ணணும். ஏன்னா வீட்டில் புத்தகங்கள் இருந்தால் தான் அம்மா அப்பாக்கள் வாசிக்க ஆரம்பிச்சாதான். ஏன்னா அம்மா அப்பாக்கள் பண்ணுறதை தான் பிள்ளைங்க பண்ணுவாங்க. அம்மா அப்பாக்கள் ஃபோன் பார்க்குறாங்க, பிள்ளைங்க ஃபோன் பார்க்குறாங்க. அம்மா அப்பாக்கள் டிவி பார்க்குறாங்க, பிள்ளைங்க டிவி பார்க்குறாங்க. அம்மா அப்பா தேட்டருக்கு போவாங்க, பிள்ளைங்க தேட்டருக்கு போவாங்க. அதே மாதிரி அம்மா அப்பாக்கள் வாசிக்க ஆரம்பிச்சாங்கன்னா, வீட்டில் பெரியவங்க வாசிக்க ஆரம்பிச்சாங்கன்னா குழந்தைங்களுக்கு அந்த அந்த அதை பார்த்து பார்த்து வாசிக்கிற பழக்கம் வரும். அதனால் எப்படி தேட்டருக்கு போகிறோமோ, எப்படி பார்க்குக்கு போகிறோமோ, எப்படி வந்து நம்ம கோயிலுக்கு போகிறோமோ, அது மாதிரி அம்மா அப்பாக்கள் தன் குழந்தைகளோட லைப்ரரிக்கு போய் வர்ற பழக்கம்.